Travel, because when you travel, I mean, that I, I personally think travel is the best form of education. Like there's a quote that says that religion makes you hate people that you have never met.
Guys, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே அவரோட ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா செம்மையாக வைரல் ஆகிட்டு இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா நம்ம சுரேஷ் சந்திரா சார், ஏகேவோட சிஇஓன சுரேஷ் சந்திரா சார் வந்து அஃபிஷியலாக ஷேர் பண்ணி விட்ருக்காரு. ஸோ இந்த வீடியோ பார்க்கும்போது அவ்வளோ ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்குது, அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குது. ஸோ ஒரு கிரேட்டஸ்ட் ஹியூமன் பீயிங் ஏகே. இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில், மதமும் ஜாதியும் உங்களை நீங்கள் இதுவரை காணாத நபரை வெறுக்க வைக்கும் என்று பேச்சு இருக்குது. இது உண்மை. ஆனால் நான் பயணத்தின் போது வெவ்வேறு தேசம், வெவ்வேறு மத மக்களை சந்தித்தேன். அவர்கள் கலாச்சாரத்தை அனுபவித்தேன். அனைத்து மக்களிடமும் நெருங்கி பழகினேன். ஒரு பயணம் சாதி மத பேச்சுக்களை உடைத்து அனைவரிடமும் நெருங்கி பழக உதவுகிறது. ஸோ இதனால தான் பார்த்தீங்கன்னா ஏகேவோட அந்த ட்ராவல் அப்படின்றது வேறு லெவலில் இருக்குது. அதை பேஷனாகவே அவர் மதிக்கிறது காரணம் வந்து ஸோ நிறைய மக்களை போய் சந்திக்கணும், நிறைய விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கணும். ஒரே இடத்துல இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு எதுவுமே தெரியாது. நிறைய மக்களை போய் சந்தித்து நிறைய விஷயத்தை கற்றுக்கிட்டா தான் லைஃப்பில் ஒரு அனுபவம் வரும், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வரும் அப்படின்றத அவர் ஷேர் பண்ணியிருக்காரு கைஸ். ஸோ இது வந்து லைஃப்பில் எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு டீச்சிங்காக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ நம்ம ஏகே வந்து சொல்லியிருக்காரு, இதை வந்து எல்லோரும் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேன். இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒன் பண்ணுறேன். Thank you very much friends.